5 நிமிஷத்தில் அற்புதமான ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். புதினா, மல்லி, கருவேப்பிலை வச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் புதினா செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன். சட்னி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் இதோ. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கலாம். 2 தக்காளி நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லி, கருவேப்பிலை, வரமிளகா, 4 பல் பூண்டு. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு, நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை உள்ளே சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, 5 நிமிஷத்தில் சட்டுன்னு சட்னி பண்ணுமா, இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது கழுவி வச்சுருக்க புதினா, கருவேப்பிலை, மல்லி இலையை உள்ளே சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சு 3 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லைங்க. இட்லி தோசைனாலே சட்னி கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணி கொடுத்தா தான் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. 3 நிமிஷம் போல் இது நல்லா வதங்கிருச்சு. இதில் 5லேருந்து 6 பல் தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டா சூப்பரான புதினா மல்லி கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.